ஸோ நாங்கள் கோவிலுக்குள்ளே தரிசனம் பார்க்க போகிறோமே. ஸோ கோயிலுக்குள்ளே நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ இதுதான் அந்த மலை, இந்த மலையில் தான் ஏற்றுவாங்க. ஸோ அதுதான் கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ். அந்த கோயில் அந்த உச்சியில் தான் தீபம் ஏற்றுவாங்க. எங்கே இருக்குப்பா? இங்கே இருக்கா மேலே. ஆ, இப்போ நாங்கள் ஏதோ படி ஏறி ஆ சரி சாமி கும்பிட போயிட்டுருக்கோம். ஸோ உள்ளே போகணும்ல, தெப்ப குளத்தில் வந்து நிறையா பூச்செடி அதெல்லாம் வச்சுட்ருக்காங்க. ஸோ இங்கே நிறையா பாட்டி தாத்தா, ஸோ இவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. This is தெப்பக்குளம். தெப்பக்குளத்தில் ஃபுல்லாக அங்கே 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 செடி வச்சுட்ருக்காங்க. அது மூவிங்லேயே இருக்குது. கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஸோ இதுதான் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் திருவண்ணாமலை. அப்படி கண்டினியூ வாட்சிங் வீடியோ. ஸோ அதுதான் மேலே தான் தீபம் ஏற்றுவாங்க. இது அண்ணாமலையாரோட நுழைவாயில். இது ராஜகோபுரம் இங்கே இருக்குது. ஸோ இந்த ராஜகோபுரத்து வழியாக நாங்கள் உள்ளே வந்து அருணகிரிநாதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முருகரை சா சாமி கும்பிட்டுட்டு, இல்லை அருணகிரிநாதர் பா அவர் வழிபட்ட முருகர் ஏதோ ஒன்று சாமி கும்பிட்டு இப்படி போயிட்டுருக்கோம். ஸோ வெயில் வேறு வந்துட்டு. கோயிலுக்குள்ளே தரிசனம் பார்க்குறதுக்கு நடந்து போகிற தூரமே அரை கிலோமீட்டர் நடந்திருக்கு. இதில் கிரிவலம் வேறு பதினாறு கிலோமீட்டர். எப்படி சுற்ற போகிறனோ. ஒரு வழியாக நாங்கள் கோயிலுக்கு வந்து உள்பிரகாரத்துக்கு வந்துட்டோம். ஸோ இது வந்து உள்ளே உள்ள கோபுரம், அது மேல் ராஜகோபுரம். அந்த மேல் பகுதி மக மலைப்பகுதி அங்கே இருக்குது. ஸோ வந்து கோயில் வெளிப்பிரகாரத்திலிருந்து அடுத்து உள்பிரகாரம் இப்போ தான் நாங்கள் வந்திருக்கோம். கோயிலுக்கு உள்ளே வந்துட்டோம். ஸோ இனி வீடியோ அலோட் கிடையாது. So thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். I miss you. தான் உள்ளே போக போகிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும். ஓம் நமச்சிவாய. ஸோ நாங்கள் வந்து சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரை பார்த்தாச்சா, இப்போ நாங்கள் உண்ணாமலையாரை பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி தான். காசு கொடுக்குறவங்களுக்கு ஒரு பாதையும், காசு கொடுக்காதவங்களுக்கு ஒரு பாதையும். ஸோ வந்து நாங்கள் காசு கொடுக்க மாட்டோம். நாங்கள் சும்மா அப்படியே போயிட்டு இந்த பக்கமாக போயிட்டு அப்புறம் அந்த பக்கம் போய் அப்புறம் அந்த பக்கமாக சுற்றி அப்படியே உள்ளே போனோம். ஸோ அதுதான் வே. ஸோ இங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் கிரிவலம். ஸோ வெளியே போய் நாங்கள் உங்களுக்கு வந்து வாட்சிங் வீடியோ. ஸோ வந்து இங்கே வந்து பிரசாதம் என்னென்னா, நாங்கள் சாமியெல்லாம் சுற்றி கும்பிட்டாச்சு. பொங்கலும் புளியோதரையும் மாதிரி சக்கரை பொங்கலும் புளியோதரையும். இதுக்கு நாங்கள் வந்து பணக்குடியிலேருந்து நாங்கள் இங்கே கிளம்பி வந்திருக்கோம் புளியோதரை சாப்பிடுறதுக்கு. சரி, எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், இறைவன் அருள் பெறணும், சந்தோஷமாக இருங்க. பாய்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், நாங்கள் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ அண்ணாமலையாலையும் உண்ணாமுலையாலையும் நாங்கள் பார்த்துட்டோம், சாமி கும்பிட்டுட்டோம், உள்ளேயும் நிறையா சுற்றிட்டோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பொங்கல் புளியோதரை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான சாப்பாடு கொடுத்தாங்க. ஸோ அதையும் நாங்கள் வாங்கிட்டோம். அப்புறம் வீட்டுக்கு பிரசாதம் வாங்கணும்ல, ஸோ லட்டு, மிளகு தட்டை, அப்புறம் என்னென்ன அதிரசம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கோம். ஸோ வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு. ஸோ thank you for வாட்சிங் வீடியோ. ஸோ எல்லாருமே ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த இறைவனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்குமாறு சாமிகிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டுறேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் மற்றவங்களுக்கு நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யுங்க. யாரோட துன்பத்துக்கும் நம்ம ஒரு ஆளாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிட்டேன். யாரோட கண்ணீருக்கு நம்ம காரணமாக இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கணும். ஆனால் யாரும் நம்மளை செய்யாத தப்புக்கு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அதை நம்ம விட்டே தேடக்கூடாது. That is my rules. Okay friends, happy for enjoy your life. So ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. பாய்.